Vaara Valam உறவுகளை மீண்டும் ஒருமுறை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நம் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று பேசுபொருளாக மாறியிருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம்தான் இன்று காத்தான்குடியிலே ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் தரப்பினருக்கும் NPP என்கின்ற தேசிய மக்கள் சக்திக்கும் இடையிலே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு முருகல் நிலை அல்லது ஏட்டிக்கு போட்டியாக அறிக்கை விடுகின்ற அந்த தன்மையை நாம் அவதானிக்கலாம். அது தொடர்பாக சற்று ஆராயலாம் என்று நான் நினைக்கிறேன். மேலேயே மக்கள் தெரிவு செய்து மக்கள் அதிகமான வாக்குகளை அளித்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பிய MLA M Hizbullah பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுடைய தரப்பு அல்லது அவருடைய தரப்புக்கும் தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற கந்தசாமி பிரபு அணியினருக்கும் இடையிலான ஒரு முருகல் நிலையாக அல்லது ஒரு விதமான ஏட்டிக்கு போட்டியாக அறிக்கைகளை அல்லது மேடை பேச்சுக்களை விடுகின்ற ஒரு சூழ்நிலையை நாம் இப்போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நான் நினைக்கின்றேன் 1989ஆம் ஆண்டு MLA M Hizbullah அரசியலுக்கு வந்த அந்த காலத்திலிருந்து இடைப்பட்ட நான் நினைக்கிறேன் 35 ஆண்டுகளில் அல்லது 30க்கும் மேற்பட்ட ஆண்டு காலத்தில் இவ்வாறான ஒரு நேரடியான ஒரு போட்டியை அவர் சந்தித்திருக்க மாட்டார் என்கின்ற ஒரு எண்ணப்பாடு திரும்பி பார்க்கின்ற போது எனக்கு தெரிகிறது. 1989ஆம் ஆண்டு அவர் பாராளுமன்ற தேர்தலிலே முதன் முதலாக இறங்குகின்ற போது, போட்டியிடுகின்ற போது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸிலே அப்போது ரிஸ்வி சின்னல்லபை ஐக்கிய தேசிய கட்சியிலே போட்டியிட்டார். அதுதான் அவருக்கு முதலாவதாக இந்த மண்ணிலே கிடைத்த முதல் எதிர்ப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த தேர்தலிலே வேறு விதமான பலர் போட்டியிட்டாலும் பஷீர் ஷஹதாவது ஈரோஸிலும், அலிசாஹிர் மௌலானா ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலும், டெலோவிலே அபுபக்கர் முபீன் போன்றோரும் போட்டியிட்டாலும் அப்போதைய ஆளும் கட்சியாக இருந்த ஐக்கிய தேசிய கட்சியிலே ரிஸ்வி சின்னலபை அவர்கள் தான் பெரும் போட்டியாளராக இருந்தார். அவர் தோல்வி அடைந்ததற்கு பிற்பாடு பாராளுமன்ற உறுப்பினராக ஹிஸ்புல்லா தெரிவு செய்யப்பட்டதற்கு பிற்பாடு தொடர்ந்தேர்ச்சியாக அவரை 94ஆம் ஆண்டு தேர்தலிலும் 2000, 2001ஆம் ஆண்டு, 2004ஆம் ஆண்டு, இவ்வாறு 2010, 2015, 2020, 2024 என்று ஒவ்வொரு தேர்தல்களிலும் அவரை எதிர்த்து பலர் போட்டியிடுவதும் அவர்கள் தோல்வி அடைந்தவுடன் சாதாரணமாக மௌனித்து போவதுமாகத்தான் அவருடைய அரசியல் வரலாறு இருந்து வந்தது. ஆனால் இப்போது இந்த தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதிகமான ஆசனங்களை பெற்று வெற்றி அடைந்ததற்கு பிற்பாடு 3/2 பெரும்பான்மைக்கு மேலதிகமான ஆசனங்களோடு பாராளுமன்றத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அந்த சூழ்நிலையில் இப்போது முதன்முறையாக காத்தான்குடிக்கு வெளியிலே அல்லது காத்தான்குடி சார்பில்லாத வேறாவது ஒத்தமாவுடைய சாராத ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அவர்கள் இப்போது நமது பிரதேச அபிவிருத்தி குழுக்கு தலைவராக வந்திருக்கிறார். இது பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டு கடந்த காலங்களில் அமைச்சராக, பிரதி அமைச்சராக, ராஜாங்க அமைச்சராக, ஆளுநராகவெல்லாம் இருந்து ஒரு ராஜாவாக செயற்பட்ட எம்எல்ஏ ஹிஸ்புல்லா பாராளுமன்ற உறுப்பினருக்கு பெரும் சவாலாக வந்திருப்பது போல் நமக்கு தெரிகிறது. உண்மையிலேயே நேற்று ஒரு மேடை பேச்சிலே ஒரு நிகழ்விலே கலந்து கொண்டு பேசிய பாராளுமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தை கூட்டாமையினால் 130 மில்லியன் அபிவிருத்தி பணிகள் இல்லாமல் போக போகிறது அல்லது போயிருக்கிறது என்ற துணியிலே பேசியிருக்கிறார். இங்கே தேசிய மக்கள் சக்தியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற கந்தசாமி பிரபு அவர்கள்தான் 14 பிரதேச செயலர் பிரிவினுடைய பிரதேச அபிவிருத்தி குழு தலைவராகவும் செயற்பட்டு வருகிறார். ஏனென்றால் இங்கே பிரதேச அபிவிருத்தி குழுக்கு தலைமை தாங்குவதற்கு ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் அந்த கட்சியில் இல்லை. அதனால் முஸ்லிம் பிரதேசங்களுக்கும் கந்தசாமி பிரபு அவர்கள் தான் தலைவராக இருந்து செயற்பட்டு வருகிறார். அவர் இந்த கூட்டத்தை கூட்டுமாறு கடந்த அண்மையில் நடைபெற்ற நகரசபை தேர்தலிலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக நகரசபையிலே போட்டியிட்டு உறுப்பினராக இருக்கின்ற ருஸ்வின் அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டிருந்தார், ஒரு கோரிக்கையை விட்டிருந்தார். அதை தவிசாளர் SHM Asfar அவர்களும் அங்கீகரித்திருந்தார். அதன் பிற்பாடும் இன்னும் அந்த கூட்டம் கூட்டப்படவில்லை என்கின்ற அந்த குற்றச்சாட்டு பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அவர்கள் மீது முஸ்லிம் காங்கிரஸ் தரப்பினர் முன்வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டாக அல்லது ஒரு போட்டிக்கு போட்டியான ஒரு தகவலாக மாறியிருக்கிறது. இந்த இடத்தில் இப்போது இங்கே என்ன நடக்கிறது என்று திரும்பி பார்க்கின்ற போது ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் சார்பாக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் சார்பாக இருக்கின்ற நகர சபை போன்ற இரண்டு முக்கியமான அதிகார தரப்புக்கும் கந்தசாமி பிரபுவினுடைய தலைமையில் இருக்கின்ற காத்தான்குடி தேசிய மக்கள் சக்தியினுடைய அமைப்பாளர் அல்லது இணைப்பாளர்களுக்கும் இடையிலே ஒரு முருகல் நிலை உருவாகி இருப்பதாக எம்மால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் காத்தான்குடி பிரதேசத்திலே இவ்வாறான ஒரு பாரிய அளவிலான ஒரு முருகல் நிலையை அல்லது ஒரு எதிர்ப்பலைகளை பாராளுமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா அவர்கள் நான் நினைக்கிறேன் இப்போதுதான் சந்தித்திருக்கிறார். கடந்த காலங்களிலே அவரை எதிர்த்து பலர் இந்த ஊரிலே போட்டியிட்டிருக்கிறார்கள், பல கட்சிகளிலே வந்திருக்கிறார்கள், பல முகாம்களை அமைத்து அபிவிருத்தி பணிகளுக்கூடாக வந்திருந்தாலும் இவ்வாறு அதிகாரத்தோடு எந்த சக்திகளும் அவரை எதிர்த்து போட்டியிட்டதில்லை. ஏனென்றால் அவர் எப்போதுமே ஆளுங்கட்சி தரப்பாக அமைச்சராக அல்லது பிரதி அமைச்சராக அல்லது ராஜாங்க அமைச்சராக அல்லது ஒரு ஆளுநராக அல்லது சபைகளுடைய தலைவராக என்று பெருமானமிக்க பதவிகளோடு இருந்து அத்தனை அதிகாரங்களையும் அவர் வைத்துக் கொண்டுதான் பணி செய்து கொண்டிருந்த கடந்த காலங்களை இருந்த வரலாற்றை நாம் பார்க்கிறோம். ஆனால் இப்போது ஒட்டுமொத்தமாக எந்த விதமான எதிர்க்கட்சிகளுக்கும் அமைச்சர் பதவிகளோ பிரதி அமைச்சர் பதவிகளோ இந்த மாவட்டத்திலே கிடைக்காத காரணத்தினால் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து அபிவிருத்தி குழுவுக்கு, மாவட்ட அபிவிருத்தி குழுவையும் தாண்டி பிரதேச அபிவிருத்தி குழுவுக்கு கூட தங்களுடைய என்ன சொல்வது, தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு மாறப்பட்டிருப்பதாக நாம் அவதானிக்கிறோம். இவ்வாறான கருத்து மோதல்கள் அல்லது இவ்வாறான இழுபறிகளினால் காத்தான்குடிக்கு கிடைக்க இருக்கின்ற அபிவிருத்திகள் பின்னுக்கு செல்லுகின்றதா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்து நிற்கிறது. உண்மையிலேயே யார் குட்டினாலும் அரிசாக வேண்டும் என்கின்ற ஒரு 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 நிலைப்பாடு மக்கள் மத்தியிலே இருக்கிறது. அது தேசிய மக்கள் சக்தி செய்தால் என்ன, ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் செய்தால் என்ன, நகரசபை செய்தால் என்ன, யார் குட்டியோ அரிசாக வேண்டும், அந்த அபிவிருத்தி பணிகள் நமது காத்தான்குடிக்கு கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த அவாவோடும் எண்ணத்தோடும் தான் மக்கள் இருக்கிறார்கள். ஆகவேதான் இவ்வாறான ஒரு விதமான முருகல் நிலை அல்லது ஏட்டிக்கு போட்டியான நிலை நமது மண்ணிலே கிடைக்க இருக்கின்ற அபிவிருத்திகளை இல்லாமல் செய்துவிடுமோ என்கின்ற ஒரு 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 கேள்வியும் இப்போது மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. மேலே கடந்த காலங்களை விட இப்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கூடுதலாக மக்கள் மத்தியில் மக்களுக்கு தேவையான அபிவிருத்தி பணிகளை மேற்கொண்டு வருகிறது. அதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கடந்த காலங்களிலே அவருக்கு தெரிந்த அல்லது அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த வசதி வாய்ப்புகளை வைத்து இந்த மண்ணை அபிவிருத்தி செய்யலாம் என்று அவரும் சில முனைப்புகளிலே ஈடுபட்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே யார் குட்டினாலும், மீண்டும் மீண்டும் நாம் சொல்வது, யார் குட்டினாலும் அது அரிசாக வேண்டும் என்கின்ற தொனியிலே காத்தான்குடி மண்ணுக்கு கிடைக்க இருக்கின்ற அபிவிருத்திகள் நிச்சயமாக கிடைத்தே ஆக வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா அவர்கள் நேற்று பொது மேடையிலே பேசியதைப் போல 130 மில்லியன் ரூபாய் காத்தான்குடிக்கு வர வேண்டிய அல்லது செய்யப்பட வேண்டிய அபிவிருத்திகள் இல்லாமல் போகின்றது என்கின்ற குற்றச்சாட்டுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு அவர்களுடைய தேசிய மக்கள் சக்தி அணியினர் பதில் கூறியே ஆக வேண்டியிருக்கிறது. இது உண்மையா இல்லையா என்கிற விடயத்தையும் அவர்கள் பொது வெளியிலே கருத்து வெளியிட வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே எது எப்படி இருந்தாலும் காத்தான்குடி என்கின்ற இந்த ஒரு பிரதேச செயலக பிரிவுக்கு இரண்டு தரப்பினரும் ஒன்றுபடுகின்ற போது அல்லது இரண்டு தரப்பினரும் ஒரு விதமான கருத்தாடலுக்குள் வருகின்ற போது நிறைய அபிவிருத்தி பணிகளை இந்த மண் கண்டுகொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இவ்வாறான முருகல் நிலையினால் காத்தான்குடிக்கு கிடைக்க இருக்கின்ற அபிவிருத்திகள் இல்லாமல் செய்வதற்கு யாரும் காரணமாக இருந்துவிடக் கூடாது என்கின்ற ஒரு நல்ல செய்தியையும் இந்த இடத்திலே பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பு TL Jofar Khan. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.